வணக்கம் Tradersasi. இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பார்த்துருவோங்க. அதாவது ஜனவரி மாதத்துலேருந்து நம்ம வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண ஆரம்பித்தோங்க. கிட்டத்தட்ட நம்ம இப்போ ஆகஸ்ட் மாதம், அதாவது 8வது மாதம் முடியிற தருவாயில் வந்து இருக்கிறோம். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதத்துலேருந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து வந்து வலியுறுத்திக்கிட்டே வரேங்க. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, 6 மாத காலம் நீங்கள் கட்டாயமாக பயிற்சி பண்ணணும். நீங்கள் ஒரு வேளை வந்து ட்ரேடு வந்து பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறீங்க, ட்ரேடிங்கில் வந்து உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் அப்படியே அந்த ட்ரேடிங் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை ஓரமாக எடுத்து வச்சுட்டு 6 மாதம் காலம் பயிற்சி பண்ணுங்கள். ஸோ எப்படி பயிற்சி செய்கிறது, ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை மட்டும் எப்படி வந்து பார்க்கறது, இல்லை ட்ரேடிங்கில் எதை வந்து ஃபஸ்ட்டு கற்றுக்கணும், இந்த 5 முறைகளை மட்டும் கற்றுக்கொள்ளுங்கள் போதும் அப்படின்னு ஒரு வீடியோ இருக்குங்க. அதே மாதிரி ENTRY at EXIT அப்படின்னு நம்மளுடைய சேனலுடைய கோர் கான்செப்டுங்க. ஸோ இதை வச்சு தான் நம்ம இந்த சேனல்லே வந்து நம்ம திரும்ப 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 சொல்கிற ஒரு விஷயம், ரிப்பீட்டடான விஷயம் எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ENTRY at EXIT தான். மற்றவர்கள் ஸ்டாப் லாஸ் போடும் இடத்தில் என்ட்ரி எடுக்கிறது, அது எப்படி உங்களுக்கு அகேன்ஸ்டாக போச்சு அப்படின்னா வந்துட்டு எப்படி வந்து க்ளோஸ் பண்ணுறது, ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து போடுறோம். பாப்புலர் வீடியோஸ் அப்படின்னு இருக்குங்க, அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைனாக இதெல்லாமே இருக்கும். அப்போ ட்ரேடு எடுக்க பயமாக என்ன செய்ய வேண்டும் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு வீடியோ இருக்குங்க. அதில் என்ன அப்படின்னா, இது ஒரு சப்போர்ட்டுங்க, இது ஒரு ரெசிஸ்டன்ஸு. ப்ரைஸு கீழேருந்து அப்படியே மேலே வந்து ட்ரெண்ட் ஆகி போகுது, மேலேருந்து ட்ரெண்ட் ஆகி அப்படியே வந்து கீழே வருது. இந்த இடத்துலேருந்து நீங்கள் இப்படி மேலே போகும்னு எதிர்பார்க்குறீங்க, சரிங்களா? ப்ரைஸ் மேலே போகும்னு எதிர்பார்க்குறீங்க. இந்த இடத்துல நீங்கள் ட்ரேடு எடுக்கணும், பை ட்ரேடு. இந்த இடத்துல நீங்கள் ட்ரேடு எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்டாப் லாஸ் போட்டிங்கன்னா கீழே வந்து ஸ்டாப் லாஸை ஹிட் பண்ணிட்டு மேலே போகிறான். ஸோ 2-3 தடவை உங்களுக்கு வந்து ஸ்டாப் லாஸ் போட்டு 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 பார்க்குறீங்க, ஆனால் ஹிட் பண்ணிகிட்டே இருக்கிறான். ஒன்ஸ் நீங்கள் ஃபெட்டப் ஆகி விட்டதுக்கப்புறமா வந்து நீங்கள் நினச்ச மாதிரியே மேலே போயிடுவான். நீங்கள் இந்த இடத்துக்கு போயிடுவான்னு நினச்சி தான் இந்த ட்ரேடை பை ட்ரேடு எடுத்திருப்பீங்க, அதே மாதிரி போயிருப்பான். பட் ஆனால் இந்த இடத்த நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா ஜெயிச்சிடலாம். அப்போ எங்கே தப்பு வருது, எதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணால் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ட்ரேடு எடுக்க பயமாக என்ன செய்ய வேண்டும் செய்யக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி வரையிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடுத்தடுத்து அடுத்து வந்து இப்போது புதுசாக நம்ம சேனலுக்கு வந்து பார்க்குறவங்க கூட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி வரையிறது, அதில் எப்படி ட்ரேட் எடுக்கிறது, அது எல்லாமே 4 மாதத்துக்கு முன்னாடியே சொல்லியாச்சுங்க. இந்த 4 மாதத்துக்கு முன்னாடி சொன்ன விஷயத்த இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் ஒரு வீடியோ நம்ம சேனலில் பார்த்துட்டு எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நீங்கள் புதுசாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரேடிங்கில் இருக்கிற கிட்டத்தட்ட இருக்கிற எல்லா சந்தேகமும் இந்த பிகினர்ஸ் கைடு அப்படிங்கிற இந்த பிளேலிஸ்ட்லேயே வந்து இருக்குங்க. ஒரு 30 வீடியோவுக்கு மேலே இருக்குது, அதெல்லாம் பார்த்துருங்க, தெளிவாயிடலாம்.
அப்போது புரிந்து கொள்ளுங்கள், ஹையர் டைம் ஃப்ரேம் ஏன் வந்து நம்ம பார்க்கணும்? ENTRY at EXIT part 2 இருக்குது. எளிய முறையில் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி வந்து நம்ம வந்து வரையலாம், எப்படி அதை பயன்படுத்தலாம், அதை வச்சு எப்படி ட்ரேட் பண்ணலாம். 1 ஹவரில் நீங்கள் வந்து ட்ரெண்ட் லைனை வரைங்க, 5 மினிட்ஸில் வந்து ட்ரேட் எடுத்துக்கலாம்னு சொல்கிறோம். அது எப்படி பண்ணுறது? ஸோ 1 ஹவரில் அனலைஸ் பண்ணி ஒரு லைன் ஒன்று போடுறீங்க, 5 மினிட்ஸில் அதை எப்படி ட்ரேடாக கன்வெர்ட் பண்ணுறது, சரியான இடத்துல எப்படி ட்ரேட் எடுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வந்து வீடியோஸுங்க. இது இல்லாமல் கிட்டத்தட்ட 300 வீடியோவுக்கு மேலே இருக்குது. நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா, அதாவது வாரத்துக்கு ஒன்று பாருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நான் என்னோடய வீடியோ எல்லாமே பார்த்துருங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். வாரத்துக்கு ஒன்று பாருங்கள் போதும். அந்த பார்த்ததில் என்ன புரிஞ்சுதோ அதை நீங்கள் வந்து பயிற்சியாக வந்து பண்ணுங்கள், சரிங்களா? இப்போது 8வது மாதம் வந்து முடியிற தருவாயில் இருக்குது. இன்னொரு 8-9 நாளில் வந்து இந்த மாதம் வந்து முடிஞ்சிரும். முடிஞ்சிருச்சு அப்படின்னா என்னை வந்து ஆரம்பத்துலேருந்து ஃபாலோ பண்ணுறவங்க 6 மாதம் வந்து முடிகிற, அதாவது 6 மாதம் பயிற்சி அப்படிங்கிற அந்த இதை வந்து நிறைவு செய்கிற இடத்துல வந்து நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ இது 6 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, எங்கேருந்து வந்து ட்ரேடிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுறது, வேர் டு பிகின், சரிங்களா? அதை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிற பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஃபாலோவருடைய மெசேஜ் ஒன்று பார்த்துருவோம். The way you explain the chart is very amazing. My mind doesn't think about anything other than your explanation. I feel like you are in front of me and teaching about the chart when I was watching your videos. The way you explain the ideology how to take a trade is very, very, very simple. Thank you so much, bro. God bless you and your family for your service. Keep going, bro. Many people have to learn from you. Once again, from the bottom of my heart, thank you, bro. So இது நீங்கள் வந்து நிறைய பயிற்சி, என்ன நீங்கள் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறீங்க, நீங்கள் நிறைய பயிற்சி எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் கிட்டத்தட்ட வந்து 6 மாத காலம் பயிற்சி முடியிற தருவாயில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. உங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ எங்கேருந்து வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது ட்ரேடிங்கை, சரிங்களா? பார்த்துருவோமா? இப்போது நீங்கள் 6 மாதம் காலம் நீங்கள் வந்து பயிற்சி வந்து முடிச்சிட்டிங்க. முடித்த உடனே நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுங்கள், நேரடியாக niftyலேயோ bankniftyலேயோ ஆப்ஷன்ஸ்லேயோ ஃப்யூச்சர்ஸ்லேயோ போய் ட்ரேடு பண்ணாதீங்க. 6 மாதம் காலம் பயிற்சி முடித்தோன்னா அடுத்த ஒரு மாதத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்களோ இவ்வளோ நாளாக அந்த கற்றுக்கிட்ட விஷயத்தை ப்ராக்டிக்கலாக, அதாவது நீங்கள் டைரெக்டாக ஒரு லைவ் ட்ரேடு எடுத்திங்கன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் இதன் மூலமாக நீங்கள் கற்றுக்கலாம். எப்படி அப்படின்னா, nifty 50ல் இருக்க ஸ்டாக்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டாக்ஸாக எடுத்துக்கோங்க. HDFC பேங்க்கு நல்லா தெரிஞ்ச பேங்க்கு, ICICI பேங்க்கு, சரிங்களா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பேங்க்ஸ்னால் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை நான் ஐடி ரிலேட்டடாக பார்க்குறேன், இன்ஃபி எடுத்துக்கோங்க, TCS எடுத்துக்கோங்க, விப்ரோ எடுத்துக்கோங்க.
Most happening chart Reliance, Adani. நான் கேபிட்டல் வந்து அதிகமாக இருக்குது, 50,000 ரூபா நான் வச்சு நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து உள்ளே வந்து நான் இதை செக் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் பஜாஜ் ஆட்டோ எடுத்து நீங்கள் பண்ணலாம். கிட்டத்தட்ட 10,000த்தில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. HDFC பேங்க்கு 1,600 ரூபாவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இல்லை நான் ரொம்ப கம்மியாக வந்து பார்க்குறேன், 10,000 ரூபா தான் நான் வச்சுருக்கேன், அதை வச்சு தான் நான் வந்து ப்ராக்டிக்கலாக நான் வந்து என்ன நடக்குதுன்னு கற்றுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னா விப்ரோ எடுத்துக்கோங்க 500 ரூபா, பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்கு 100 ரூபா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா 800 ரூபா. இந்த மாதிரி நீங்கள் ஐடிசி 500 ரூபா தான். இப்போ என்ன அப்படின்னா நீங்கள் இதில் போய்ட்டு நீங்கள் தேடினீங்க அப்படின்னா HDFC bank அப்படின்னு தேடினீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா உங்களுக்கு வந்து அந்த கேஷ் மார்க்கெட்டில் நீங்கள் ட்ரேட் பண்ணுற அந்த இது HDFC NSCன்னு காட்டும். அதே இது நீங்கள் இங்கே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா August future, September future, October future காட்டும். இந்த ஃபியூச்சரை நீங்கள் வாங்கணுன்னா 1.5 லட்சத்துக்கு மேலே தேவைப்படும். அதே இது நீங்கள் இந்த கேஷ் மார்க்கெட்டில் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா குவான்டிட்டி ஒரு ஒரு குவான்டிட்டியாக நீங்கள் தான் டிசைட் பண்ண போகிறீங்க எவ்வளோ வாங்க போகிறீங்க அப்படிங்கிறது. புரியுதுங்களா? நீங்கள் ஒரே ஒரு குவான்டிட்டி கூட வாங்கலாம். 1650 ரூபா வச்சு நீங்கள் HDFCயில் இவ்வளோ நாளாக நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்களோ அதை நீங்கள் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துடலாம். Live trading. State Bank of இந்தியாவில் 800 ரூபா தான் உங்களுக்கு வந்து தேவை. இந்த 800 ரூபாவில் நீங்கள் வந்துட்டு நீங்கள் 800 ரூபா இருந்தால் போதும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் நீங்கள் ஒரு ட்ரேட் எடுத்து நீங்கள் வந்து பார்த்துடலாம், என்ன நடக்குதுன்னு பார்த்துடலாம். சரி, ஓகே, அது எப்படின்னு ஒரு தடவை நான் சொல்லட்டுங்களா? HDFC பேங்க்கே நம்ம வந்து பார்ப்போம். HDFC பேங்க்கில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? 5 மினிட்ஸில் நீங்கள் ட்ரேட் எடுப்பீங்க. ஆனால் ஹையர் டைம் ஃப்ரேமில் போய் என்ன நடக்குது மார்க்கெட்டில் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க வந்து முயற்சி பண்ணுவீங்க. அப்போ ட்ரெண்டு வந்து எப்படி இருக்குது, ட்ரெண்டு ஹை அப் ட்ரெண்டா, டவுன் ட்ரெண்டா, கன்சால்டேட் ஆகுதா, என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவீங்க. அப்போது இதை ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சார்ட்டு வரைஞ்சி பார்த்துருங்க. நான் வரைகிறதுக்கு முன்னாடி நான் வரைகிறதும் நீங்கள் வரைகிறதும் கரெக்டாக இருக்குதான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். இப்போ இந்த சார்ட்டை பார்த்தோன்னா ஒரு விஷயம் வந்து தெரியுதுங்க. என்ன அப்படின்னா ப்ரைஸ் வந்து இந்த சப்போர்ட்டுக்கு வரும்போதெல்லாம் மேலே போயிருக்கு. இந்த சப்போர்ட்டுக்கு வரும்போதெல்லாம் என்ன பண்ணியிருக்கு, ப்ரைஸு மேலே போயிருக்கு. அப்போது இங்கே என்ன பண்ணியிருக்குது அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனுக்கு வரும்போதெல்லாம் கீழே வந்திருக்கு. அது எப்போத்துலேருந்து நடந்திருக்குது அப்படின்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 9ஆம் தேதியிலிருந்து வந்து இது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. எப்போ வரைக்கும்? 22ஆம் தேதி வரைக்கும் நடந்திருக்கு, இன்றைக்கி வரைக்கும்.
அப்போ எப்போல்லாம் வந்து இந்த இடத்துக்கு வர்றானோ அப்போல்லாம் வந்து மேலே போயிருக்கலாம். நீங்கள் பயிற்சி பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா, அதாவது 6 மாதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா இந்த மாதிரி ஸ்டாக்ஸில் வந்து பயிற்சி பண்ணுங்கள். ஒரே ஒரு குவான்டிட்டி போதும். 1600 ரூபா கேபிட்டலில் உங்களால் இதை ஒரு லாட் வந்து வாங்க முடியும். இது வந்து இந்த இடத்துல உங்களுக்கு தெரியாது ப்ரீவியஸாக சப்போர்ட் அப்படின்னு, இந்த இடம் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டுன்னு தெரியும். அப்போ 1600 ரூபா வச்சு நீங்கள் இதை ட்ரேட் பண்ணி பார்த்துடலாம். இவ்வளோ நாளாக நான் வந்து இந்த சேனலில் வந்து என்னெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேனோ, என்னெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்களோ அது எல்லாத்தையும் நீங்கள் லைவில் இந்த மாதிரி வந்து ட்ரேட் எடுத்து பழகிக்கோங்க. கேஷ் மார்க்கெட்டில் பை பண்ணி ஹோல்டு பண்ணலாம். அடுத்த நாளைக்கு ஹோல்டு பண்ணலாம், அடுத்து ஒரு வாரத்துக்கு பண்ணலாம், மாதத்துக்கு பண்ணலாம், வருஷத்துக்கு கூட பண்ணலாம். பட் ஆனால் செல் பண்ணி ஹோல்ட் பண்ண முடியாது. செல் பண்ணிங்கன்னா அன்றைக்கே நீங்கள் வந்து கவர் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் நம்ம கான்செப்டில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அன்னன்னைக்கு ட்ரேட் எடுத்து அன்னன்னைக்கே வந்து க்ளோஸ் பண்ணிக்க பார்த்துங்க. டிரேடிங் பழகலாம் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் மட்டும்தான் இந்த ஹோல்ட் பண்ணிங்கன்னா எப்படி வந்து பாசிட்டிவில் முடியுது அப்படிங்க சொல்லியிருப்போம். ஆனால் அதுக்கு வந்து கேபிட்டல் வந்து அதிகமாக வேணும். 5லேருந்து 25 லட்சம் 50 லட்ச ரூபா நீங்கள் இருந்தது அப்படின்னா ஒரே ஒரு ஃபியூச்சர் ட்ரேட் மட்டும் கூட எடுக்கலாம். இல்லைனா இதில் குவான்டிட்டி வைஸ் நீங்கள் 10 குவான்டிட்டி, 50 குவான்டிட்டி, 100 குவான்டிட்டி நீங்களே டிசைட் பண்ணி நீங்களே எடுத்து கூட ஹோல்ட் பண்ணலாம். அது வந்து டிஃப்ரெண்ட் டாப்பிக்குங்க. ஸோ பொதுவாக நம்ம சேனலில் வந்து சொல்லி கொடுத்தது, நீங்கள் பயிற்சி பண்ணது எல்லாமே இதுதான். சப்போர்ட்டுக்கு வரும்போது பை பண்ணுறது, சப்போர்ட்டு கீழே போய் க்ளோஸ் ஆச்சுன்னா எக்ஸிட் பண்ணுறது. டைம் ஃப்ரேம் ஒரு பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் என்ன டைம் ஃப்ரேம் கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களோ அந்த டைம் ஃப்ரேமில் போய் எடுத்துக்கோங்க. 1 மினிட்ல ஆரம்பித்து நீங்கள் 1 ஹவர் வரைக்கும் எதை வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ 1 ஹவரெல்லாம் நீங்கள் ட்ரேட் பண்ண போகிறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும், இதை விட அடுத்த டைம் ஃப்ரேம் டேயில் போயிட்டு மார்க்கெட்டில் என்ன நடக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் 1 ஹவரில் வந்து ட்ரேட் எடுக்க வேண்டியதான். 5 மினிட்ஸில் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா 1 ஹவர் போய் என்ன நடக்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணிவிட்டு 5 மினிட்ஸில் வந்து ட்ரேட் எடுத்துக்க வேண்டியதான். அப்போது கிளியராக HDFC பேங்க்கில் இங்கே வரும்போதெல்லாம் ஒரு செல் ட்ரேடை ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. அந்த செல் ட்ரேடு உங்களுக்கு ஃபேவரபுளாக போகுதா, இல்லை உங்களுக்கு அகேன்ஸ்டாக போகுதா, எந்த இடத்துல க்ளோஸ் பண்ணணும், எந்த இடத்துல ட்ரேடை எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நீங்கள் ஒரு மாதம் 6 மாதம் பயிற்சிக்கு அப்புறமா லைவ் டெமோ அப்படி கூட சொல்லலாம். லைவ் டெமோ இது. ஏன்னா உங்களுக்கு லாஸ் வந்தாலும் பெரிய லாஸ் வராது, இது ப்ராஃபிட் வந்தாலும் பெரிய ப்ராஃபிட் வராது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து 1600ங்க. இந்த 1600லேருந்து இன்றைக்கி உங்களுக்கு ப்ராஃபிட்டில் இருக்குன்னு இந்த இடத்துல நீங்கள் ட்ரேட் எடுத்திருக்கீங்க, ப்ராஃபிட்டில் இருக்குது அப்படின்னா வெறும் 30 ரூபா ப்ராஃபிட்டில் இருக்கும்.
ஏன்னா 600லேருந்து 633ல தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டே இருக்குது. 30 ரூபா ப்ராஃபிட். பட் ஆனால் இதில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிறைய கிடைக்கும். எப்படி வந்து ட்ரேட் எடுக்கணும், எப்படி ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது, ஹையர் ஹை வந்து இவ்வளோ நாளாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. ப்ரீவியஸ் ஹைக்கு வந்தோடனே அங்கேருந்து வந்து கீழே விழுந்துருக்கிறான். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து லைவில் வந்து பயிற்சி பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்படி தான். HDFC bank நீங்கள் பார்த்தீங்களா? வேறு எதுனா பார்ப்போமா? வேறு என்ன பார்ப்போம்? அதானி மோஸ்ட் ஹேப்னிங் சார்ட்டு இந்தியாவிலேயே வந்து இதுதான் வந்து அதிகமாக வந்து பேசக்கூடிய, அதாவது செய்தி சேனலில் அடிக்கடி வந்து அடிபடுற சார்ட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுதான். இப்போ அதானியில் வந்து என்ன நடக்குது? அதானி நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ உங்களுக்கு வந்து தேவைப்படுது? HDFC பேங்க்குக்கு உங்களுக்கு 1600 ரூபா இருந்ததுன்னா நீங்கள் வந்து ட்ரேடு வந்து எடுத்துருந்துருக்கலாம். இப்போ அதானியில் வர்றீங்க அப்படின்னா 3000 ரூபா வேணும். ஸோ இப்போதைக்கு 3150 ரூபாவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. 3000 ரூபா இருந்ததுன்னா ஒரு குவான்டிட்டி வாங்கலாம். ஒரே ஒரு குவான்டிட்டி வாங்கி நீங்கள் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். அப்போ இந்த சார்ட்டை பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து என்ன, உங்களுக்கு வந்து ட்ரேடு வந்து எங்கே இருக்குது? சும்மா அப்படி ஜென்ரலாக அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெண்ட் ஆகி போயிட்டு இருக்கா. ப்ரைஸ் வந்து இந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் மேலே போயிருக்குது. அப்போ ப்ரைஸு ஒன்று நீங்கள் இப்படி வரையலாம், இப்படி வரைஞ்சி இந்த இடத்துக்கு வரும் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ப்ரைஸ் வந்து இந்த மாதிரி வந்து வந்துட்டு இருக்குது, ட்ரையாங்கிள் பேட்டர்னை இதை பிரேக் பண்ணி போக போகுது. அப்போ இதில் நீங்கள் எங்கே ட்ரேடு வந்து எடுக்கணும்? இவ்வளோ நாளாக நீங்கள் பயிற்சி பண்ணீங்களா? எங்கே ட்ரேடு எடுக்கணும்னு உங்களுக்கு தெரியும்ல, அது எல்லாமே நீங்கள் இதில் வந்து பயிற்சி பண்ணி பார்த்தோம். அங்கே 1600 ரூவா இருந்தால் போதும், இங்கே 3000 ரூபா இருந்தால் தான் இந்த ட்ரேட்லாம் நீங்கள் எடுக்க முடியும். அதே நேரத்தில் நீங்கள் இன்னும் கூட கம்மியாக வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் 3000 வேணாம், 1500 ரூபாயும் வேணாம், வெறும் 500 ரூபா. விப்ரோ நல்ல கம்பெனி, எல்லாத்துக்கும் வந்து சாஃப்ட்வேரில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல தெரிஞ்ச கம்பெனி, பிரபலமான கம்பெனி. 500 ரூபா இருந்ததுன்னா நீங்கள் இந்த சார்ட்டில் நீங்கள் வந்து பழகலாம் ட்ரேடிங்கை. ஸோ ஒரு ஒரு விஷயமும் சொல்கிறேன் நான். இவ்வளோ நாளாக நீங்கள் என்னெல்லாம் பழகுனீங்க? ப்ரீவியஸ் லோக்கு வரும்போது எடுக்கிறது, ENTRY at EXIT, பூ மாலை, ஹையர் ஹை பண்ணிவிட்டு அப்படியே வந்து மேலே போயிட்டே இருக்குது, அதில் நான் வந்து எடுக்கலாமா? இல்லைனா ரொம்ப மேலே போயிடுச்சு, இந்த இடத்துலேருந்து ட்ரெண்டாகி மேலே போயிட்டு இருக்குது, அதனால் வந்து நான் இந்த ட்ரெண்ட் லைனை வந்து பிரேக் பண்ணி வந்துருமா? இப்போ ட்ரெண்ட் ஆகி போயிட்டு இருக்குது, இந்த ட்ரெண்ட் லைனை வந்து பிரேக் பண்ணி கீழே வர்ற மாதிரி இருக்குது, நான் இந்த இடத்துல ஒரு செல்லை ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். தாராளமாக பண்ணுங்கள். ஸோ லைவில் நீங்கள் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு வந்து கிடச்சிரும். அதே சமயத்தில் வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ரியல் டைமாக நீங்கள் கற்றுக்கவும் செய்வீங்க. ஸோ ரெண்டுமே நடக்கும் இதில். உங்களுக்கு அதே நேரத்தில் லாஸும் பெருசாக வராது, ப்ராஃபிட்டும் வராது, நாலேஜ் மட்டும் அதிகமாக வரும். சரிங்களா? லாஸும் கிடையாது, ப்ராஃபிட்டும் கிடையாது, நாலேஜ் எக்கச்சக்கமாக வரும். ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை நீங்கள் இப்படி தான் கற்றுக்கணும்.
ப்ரீவியஸ் ஹைக்கு வந்துட்டான் விப்ரோ. எங்கேருந்து வந்திருக்கிறான்னு நீங்கள் பாருங்கள், எக்ஸாக்டாக இங்கேருந்து வந்திருக்கிறான். இது வந்து ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணாமல் அப்படியே போயிட்டே இருக்கான். இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் இருக்குது பாருங்கள், இந்த சப்போர்ட்டுக்கு வரும்போதெல்லாம் போயிருக்கிறான். இங்கே ட்ரெண்டாக இருக்கானா? இந்த ட்ரெண்டை பிரேக் பண்ணி மேலே வந்து க்ளோஸ் வச்சானா மேலே போயிட்டான். இது என்ன இடம்? 490. இது எங்கே போச்சு? 530. உங்களுக்கு அப்படியே ப்ராஃபிட் வரணும்னாலும் வெறும் 40 ரூபா தான் ப்ராஃபிட் வந்துடும். இந்நேரத்துக்கு நீங்கள் ஒரு குவான்டிட்டி எடுத்து வச்சிங்கன்னா 40 ரூபா தான். பட் ஆனால் இதில் உங்களுக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கும். இந்த இடத்துல நீங்கள் அந்த ட்ரேடு எந்த இடத்துல எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பீங்க, நெக்ஸ்ட் டைம் அந்த இடத்துக்கு வரும்போது வந்து எப்படி எடுக்கணும், என்ன ஏது எல்லாம் பொறுமையாக காத்திருக்கிறது எல்லாமே உங்களுக்கு இதில் வந்து கிடச்சிருந்துருக்கும். இது வந்து 1 ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் ட்ரேடு எதில் போய் எடுப்பீங்க? 5 மினிட்ஸில் தான் போய் எடுப்பீங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சதுக்கப்புறமா இதெல்லாம் பாருங்கள். இன்றைக்கி வந்து என்ன பண்ணியிருக்கிறான், லோ பண்ணிகிட்டே போகிறான். இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பையிங் இன்ட்ரெஸ்ட் வந்தோன்னே என்ன பண்ணுவான், இந்த லோவை கட் பண்ண மாட்டான். ஏன்னா ப்ரீவியஸாக இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம் லோவை கட் பண்ணாமல் இப்படி போய் இப்படி போய் அப்படி போய்டுவான். வாய்ப்பு இருக்குது நிறைய. இல்லைங்க ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸுக்கு வந்துச்சு, ப்ரைஸ் இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் ட்ராப் ஆகும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ரேடை வந்து கட்டமைக்கணும், அவ்வளோதான். லைவாக நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது, வேறு ஒன்றும் இல்லை. இதை ஒரு மாதம் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இதுலேயும் உங்களுக்கு நல்ல தெளிவு வந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலாம், nifty க்கு, banknifty க்கு, ஆப்ஷன்ஸில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு வரலாம். ஸோ அவசரப்பட்டு நிறைய பேர் வந்து அதான் மெசேஜஸ்லாம் நான் ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி நேற்று வீடியோ பார்த்தேன், இன்றைக்கி 5000 ரூபா ப்ராஃபிட் பண்ணேன், இன்றைக்கி 10,000 ரூபா ப்ராஃபிட் பண்ணேன், தொடர்ந்து பண்ண முடியுமான்னு தெரிலங்க. அதனால் நீங்கள் பயிற்சியை முடித்தவங்க நல்லா கவனிக்கணும். இப்போ தான் நீங்கள் வந்து என்னோடய சேனலே நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கி தான் டே 1னா உங்களுக்கு இன்னும் you got another 6 months left. இன்னும் 6 மாதம் பயிற்சி பண்ணதுக்கப்புறமா நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த விஷயத்தை நீங்கள் வந்து ஆரம்பிங்க, சரிங்களா? அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பயிற்சி தான் பண்ணுவீங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ரொம்ப கடுமையாக வந்து ஃபாலோ பண்ணுவீங்க அப்படிங்கிறத வந்து நான் எதிர்பார்க்குறேன். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜெயிக்கலாம். ஸோ மார்க்கெட்டில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு இது இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா மார்க்கெட்டில் ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் அதிகமாகவே ஆகும். நேற்று நம்ம கோல்டு சார்ட் பார்த்துட்டு இருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? கோல்டு சார்ட். இந்த கோல்டு சார்ட்டு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது வந்து நான் வந்து என்ன சொன்னேன் அப்படின்னா, இங்கே வந்து ட்ரெண்டாகி போயிட்டு இருக்கிறான், இந்த ஹையை கட் பண்ண மாட்றான், இந்த ஹைக்கு மேலே போய் க்ளோஸ் வச்சானா கூட திரும்ப வந்து இந்த ட்ரெண்டை பிரேக் பண்ணி கொஞ்ச நாச்சும் கீழே வரணும் அப்படின்னு. எப்படி அதை சொன்னோம்? எக்ஸ்பீரியன்ஸில் தான் சொன்னோம்.
அப்போ அந்த லெவலுக்கே தான் வந்திருக்கிறான். பட் ஆனால் வந்துட்டு ட்ரெண்டை பிரேக் பண்ணி கீழே வந்தான். கீழே எங்கே வந்தான்? ப்ரீவியஸாக ஒரு சப்போர்ட் இந்த இடத்துல இருக்குது, அந்த சப்போர்ட்டுக்கு தான் வந்தான். இந்த லெவலில் இருக்கு பாருங்கள், இந்த லெவலுக்கு கீழே இதை க்ளோஸ் வைக்கல. இந்த லெவலுக்கு இவன் பக்கத்தில் வந்துட்டு மேலே போயிருக்கான். மேலே எங்கே வரைக்கும் போயிருக்கான்? மேலே போயிட்டான். அப்போ இங்கே வந்து ட்ரெண்டாகி மேலே போயிருக்கிறானா, இந்த ஹையை வந்து மேலே போகலையா, இங்கே திரும்ப வந்து கட் பண்ணி கீழே வந்துட்டான் பாருங்க. அப்போ இப்போ வந்து இந்த லெவலுக்கு கீழே வரவே இல்லை, ஒரே ஒரு விக்கு மட்டும்தான் வச்சு கீழே வந்துருக்கிறான். இந்த லெவலில் இருக்குது பார்த்தீங்களா, இதை கட் பண்ணால், அடுத்து இதை கட் பண்ணால், அடுத்து இங்கேயே போயிட்டான். ஸோ இது எல்லாமே நீங்கள் பயிற்சி பண்ணால் தான் பண்ண முடியும். அதனால் பயிற்சி பண்ணுங்கள். 6 மாதம் பயிற்சி முடித்தவங்க எல்லாருமே வந்து அடுத்து என்ன பண்ணணும், கேஷ் மார்க்கெட்டில் போயிட்டு ஒரே ஒரு குவான்டிட்டி வச்சு சும்மா ஒரு 10 ரூபா லாஸோ 10 ரூபா ப்ராஃபிட்டோ வந்துகிட்டு இருக்கும். ஆனால் அனுபவம் அவ்வளோ கிடைக்கும். எல்லோரும் வந்து இதை ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். மெசேஜ் அனுப்புகிற எல்லாத்துக்கும் நன்றி. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து 20,000 ஃபாலோவர்ஸுக்கு மேலே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. இதை இன்னும் நிறைய பேர்த்துக்கு போய் சேரணும்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக சேர்த்துருவேன். ரொம்ப நன்றிங்க.